ஒண்ணு இல்ல, செத்தா கூட பரவாயில்ல. நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு லேசு சைகையில மட்டும் பதில் சொன்னா போதும், நான் புரிஞ்சுக்கிடுவேன். கடவுளை, என்ன கேள்வி கேட்க போறது தெரியலையே. நம்ம டங்கு வேற அல்ல போகுது. ஏத்தே ஏத்தே, இந்த ஒரு 2 லட்சம் ரூபா யாருக்கோ வட்டி கொடுத்துருக்கலாம்ல, லேசா காத்து வாங்கல கேள்விப்பட்டேன். அது யாருக்கு கொடுத்திருக்கியா? அது மட்டும் லேச சைகையில சொல்லிட்டு ஓடி இருக்கத்தே, ஓடி இருக்கோ. அட பாவி மக்கா, நான் 1.5 லட்சம் ரூபா தானே வட்டிக்கு கொடுத்திருக்கேன், இவன் 2 லட்சம் ரூபாங்க.
பக்கம் புடிச்சாலும் புடிச்சா புளியங்கொம்பெல்லாம் புடிச்சிட்டா.
ஏக்கா, டாக்டர் கிட்டையும் வக்கீல் கிட்டையும் எதையும் மறைக்க கூடாதுன்னு சொல்லுவோம். என்கிட்ட நீ 2 லட்சம் ரூபாய்க்கு வட்டி கொடுத்துருக்கத மறைச்சிருக்கியக்கா. அடியே செல்ல தாயி, என் போகல தின்னுபட்டு என் போகல ஊரை சுத்திட்டு திரிஞ்சேன். என்ன இப்படி படுக்க வச்சு பாடலை ஏத்தி என்ன பாடுபடுத்துத? ஏடி, நான் என் மாமியார்கிட்ட கேட்ட கேள்வி சரிதானடி?
கரெக்ட்னா கரெக்ட், கரெக்டான கரெக்டுக்கா.
புள்ள பூச்சி மாதிரி வாயை திறக்காதவள என் முன்ன நிக்க விட்டு 2 லட்சம் ரூபாய் வட்டியை கொடுத்துருக்கீங்கன்னு இல்லாதது பொல்லாததுன்னு கேக்கா. இப்ப நான் எங்க இருந்து எடுப்பேன் அந்த துட்டா சொல்லு? ஏத்தே, அந்த 2 லட்சத்தை சொல்லுங்க தே, யார்கிட்ட கொடுத்தேன்னு? நீங்க எந்திரிச்சு நிக்கியா? நீங்க என்ன சாவலியா? பாதி தூரம் போயிட்டு உடனே ஓடி வந்துட்டீங்களோ? ஆமாட்டி, பாதி தூரம் போனேன். அதுக்குள்ள நீ தான் 2 லட்சத்தை எங்க கொடுத்திருக்கிய எங்க கொடுத்திருக்கியன்னு போட்ட சத்தத்துல ஒரே ஓட்டமா ஓடி வந்துட்டேன். அடியே செல்ல தாயி, செல்ல தாயி, உனக்கு எங்க போனாலும் விட மாட்டேன். என்ன சின்ன பொண்ணு செத்து கிடந்த கிழவி எந்திரிச்சு ஓடுது, நீங்க எல்லாரும் கவலையை மறந்து சிரிச்சிட்டு இருக்கியா? நிசா, எப்போ இந்த நேரத்துக்கு தண்ணி விட்டுருவாம்ல, இன்னைக்கு என்ன தண்ணி விடாம இருக்கா?
ஏக்கா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பாப்போங்க. எங்க வீட்ல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல, சோறு வேற வடிக்கணும். அக்கா, அங்க பாருங்க.
செல்ல தாயி, நிசா, காலம் போன போக்குல இந்த ரெண்டு கிழவிகளுக்கும் சோழிய பத்தியா அங்க இங்க ஓடி சாடி ஆடிட்டு ஓடுதுவோ.
போற பக்கம் பார்த்தா ரெண்டுக்கும் ஏதோ சண்டை போல இருக்குக்கா.
ரெண்டு ஒன்னா தெரியவும் செய்யும், சண்டையும் போட்டுக்கிடும். எப்ப ஒன்னா சேருது எப்ப சண்டை போடுதுன்னு யாரு கண்டா?
இப்பதான் ரெண்டு பேருக்கும் இளம திரும்புதுன்னு நினைப்பு பாத்தீங்களாக்கா? சங்கிக்கா, ஆளை பார்க்க புதுசா இருக்க மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னால இவனை பார்த்ததே இல்ல. ஏக்கா, ஆளை பார்க்க கோமாளி மாதிரி இருக்கா. தண்ணி எடுக்க பைக்ல வந்திருக்கான். யாருக்கா இவன்?
நிசா, இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்க இருந்தா ஞாபகமே வர மாட்டேங்குச்சே.
Hello, excuse me beauty girls.
ஏக்கோ, நம்மள தாக்கா கூப்பிடுதா?
நீங்க நீங்க
Excuse me, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
என்ன இந்த அக்கா தெரிஞ்ச ஆள் மாதிரி அவங்க பாட்டுல பேச போயிட்டாங்க.
உங்களையும் எங்கேயோ பார்த்த போல இருக்கு பாத்துக்கோங்க. நீங்க யாரு, எந்த ஊரு?
எனக்கு இந்த ஊர் தான். ஆனா இந்த ஊருன்னா இந்த ஊர் இல்ல, என் சொந்த ஊரு வேற. இந்த ஊர்ல நான் பொண்ணு கட்டி இருக்கேன்.
சின்ன பொண்ணு, செத்து கிடந்த கிழவி தன்னால எந்திரிச்சு ஓடுது. உன் மாமியாக்காரிய விரட்டிட்டு வேற ஓடுது. என்ன நடக்குங்க? நீங்களும் கிடந்து ஒரே சிரிப்பா சிரிச்சு கும்மாளம் போடுதியா?
அதிர்ச்சி ஆகாத, முதல்ல உட்காரு கட்டல.
விடு, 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 விடு.
இன்னும் என்னையும் அப்படியே தூக்கி கட்டில் மேல உட்கார வையா.
யாரு நாலு முடி உங்களையா? எம்மா 100 கிலோ இருப்ப போல இருக்க.
என்ன சின்ன கிண்டல் பண்ணுத? அப்படியே இருக்க 100 கிலோ இருக்க மாதிரி.
ஆளு பார்க்கதான் ஸ்லிம்மா இருக்கிய, ஆனா எலும்பு வெயிட் ஜம்முன்னு இருக்கும். ஒரு நாள் நான் கையை பிடிச்சி இழுத்தானம்மா, இழுக்க முடியலையே. இப்ப நான் தூக்குனேன்னு வச்சுக்கோங்களேன், செத்தேன்.
மேல போய் உட்கார்ந்தா சரிப்படாது, கீழே உட்கார்ந்தாத பக்கத்துல பழக்கொலை இருக்கு. வச்சு வீசிட வேண்டியது.
நாலுமுடி பழக்கொலைய தொட்ட செத்த.
ச்சே, எனக்கு எதுக்கு பழம்? சும்மா பார்த்தேன், பார்க்க கூட கூடாதா?
இக்க என்னக்கா நடந்துச்சு சொல்லுக்கா. நீனு வந்தோட உன் மாமியார் செத்து போனா ஒரே உருண்டு பிறண்டு என்ன மாதிரி அழுதுட்டு கிடந்த. இப்ப பார்த்தா நல்ல கிடந்து சிரி சிரி சிரிச்சுட்டு கிடக்க.
அது யார் ஒண்ணும் இல்லட்டி, நம்ம சின்ன பொண்ணு செஞ்ச வேலைதான்.
என்னது சின்ன பொண்ணு செஞ்ச வேலையா? ஆமாடி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் மாமியார் இருக்கால செத்த மாதிரி நடிச்சிருக்கா.
அதுக்கு ஐடியா கொடுத்தது என் மாமியா கறி தான் சிம்மு.
ஏ கடவுளே, அப்படியா?
சின்ன உன் மாமியார் லேசுப்பட்ட ஆள் இல்ல, சரியான ஆளாக்கும். எல்லாத்துக்கும் காரணம் உன் மாமியார் தான். வீட்டுக்கு போய் வெளுத்து வாங்கிரு.
ஆமா நாலு முடி, நான் என் மாமியா கறியவே வெளுத்து வாங்குதேன், என் வீட்டுக்காரர் என்ன வெளுத்து வாங்குவாரு. அதுக்கப்புறம் நான் கடந்து கண்ணீர் வடிச்சிட்டு இருப்பேன், நீங்களும் கடந்து சிரிக்கிறதுக்கு.
என்ன சின்ன அப்படி நாங்க விட்டுருவோமா?
நாலு முடி, யார் வீட்டுல சண்டை இழுத்து விடலான்னு பாக்கலோ, அது மட்டும் நடக்காது. என்னையும் என் மாமியாரையும் ஒரு காலம் பிரிக்க முடியாது. அப்பப்ப சண்டை நடக்கும், அடிக்கடி நடக்கும், அது வேற.
ஏ சின்ன பொண்ணு, என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்க.
என் மாமியாரி தான் பஞ்சு கழுவி சாவதுக்கு ஐடியா கொடுத்துருக்கு.
சிம்மு கடைசியில என் மாமியாக்காரி என் சேர்ந்துக்கிட்டு நல்ல நடிக்க மாதிரி அப்படியே படுத்து கிடந்துட்டு கண்ணை மூடிட்டு செத்த மாதிரி கிடந்துட்டாளா. நாளா பதறிட்டேன். காலையில தானே 10 இட்லி தின்னா அடுத்தால பிரியாணியை பொங்கி வைக்கிறதுக்குள்ள இப்படி வாயை பிளந்துட்டாளான்னு சொல்லி பதறி அடிச்சு அழுதுட்டேன்.
அந்தால என்ன கிழவி நம்மளுக்கு எல்லாத்தையும் ஏமாத்திருக்கு கூண்டோட. ரெண்டு கிழவிகளும் சேர்ந்துட்டு சரியான ஆள்களா இருக்கும் உங்களுக்கு.
என் மாமியாக்காரி இருக்காளா, எதுவும் தெரியாத மாதிரி பக்கத்துல நின்னு ஓ ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா.
இது எப்படி என் மாமியாக்காரி சாவலன்னு கண்டுபிடிச்ச முதல்ல?
இப்போ நம்ம எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது உன் மாமியாக்காரி ஒரு மாதிரி சவுண்ட் விட்டா தெரியுமா? அந்த என் மாமியாக்காரி ஒப்பாரி வச்சுட்டா, ஏன் பஞ்சு கிளம்பி போயிட்டு சேர்ந்துட்டா சேர்ந்துட்டேன்னு.
ஆமாடி, ஆமா.
என்னடா கல்லூருண்ட மாதிரி சும்மா இருந்த கிழவி எப்படி வாயை பிளந்துச்சுன்னு ஒரே டவுட் ஆயிட்டுக்கா. நீ ஒரு பக்கம் ஒப்பாரி வச்சுட்டு வாடின, நானும் பயந்துட்டேன் உண்மைதான் போல இருக்குன்னு. அங்க போய் ரூம்ல பார்த்தா தானே தெரியுது, ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு ஒரே லட்டு.
ஏடி, எனக்கு அதிர்ச்சியில ஒரே சந்தோஷம் தாங்க முடியலடி. என் மாமியார் சீக்கிரம் போய் சேர்ந்துட்டான்னு சொல்லி அப்படி லட்டு எடுத்து திங்கணும்னு ஒரே ஆசையா வந்துட்டு போகுதுக்கா. அந்த அளவுல டக்கு டக்குன்னு லட்டு எடுத்து முழுங்கிட்டேன்.
இக்கா இவ்வளவு லட்டு திங்காதுக்கா, சரி வராது, வயிற்று ஈத்து கலைக்கிற போது.
பாட்டி சந்தோஷத்துல ஒண்ணு செய்யாதுன்னு நினைச்சேன்.
கடைசியில நீ எல்லாம் ரூம் உள்ள லட்டு தின்னுட்டு இருந்த பத்தியா? அப்ப நான் லேசா எட்டி பாக்கேன், என் மாமியா கறியும் உன் மாமியா கறியும் லேசா குசு குசுன்னு தலையை சரிச்சுக்கிட்டு என்னத்தையோ பேசிட்டு கிடக்காள்வா.
நீங்க ராஜேஷ் தானே?
நீங்க சங்கீதா தானே? ஆய் சங்கி.
ஹாய் ராஜு, நீங்க தானே?
ஆமா, இப்பதான் புரியுது, நீ என்னோட கிளாஸ்மேட் சங்கி.
ராஜு, உன்னை பார்த்ததுல எவ்வளவு ஹாப்பி தெரியுமா?
எனக்கும் தான் சங்கீதா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் நினைச்சு கூட பார்க்கல, அதுவும் இந்த இடத்துல இப்படி ஒரு சூழ்நிலையில சந்திப்போன்னு நினைச்சே பார்க்கல. இப்போ நீ எங்க இருக்கா?
இந்த ஊர்ல தான், எங்க அம்மா ஊர்ல தான்.
ஓ, உனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலையா?
ஏ, எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு குட்டி பொண்ணு இருக்கா.
உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? எந்த ஊர்ல உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு? நீ அங்க போகலையா? போ.
என் ஹஸ்பண்ட் சிங்கப்பூர்ல வேலை பார்க்கறாரு, அதனால தான் எங்க அம்மா வீடோட நான் செட்டில் ஆயிட்டேன்.
அப்போ மாமியா வீட்டுக்கெல்லாம் போறதே கிடையாது.
இந்த காலத்துல மாமியார் கூட எங்க தான் போய் இருக்க முடியுது? எப்பப்ப பாப்பா, அதனால தான் நான் எங்க அம்மா வீட்டோட இருக்கிறேன். அது சரி, என்ன பத்தியே கேட்டுட்டு இருக்கிற, உன்னை பத்தி சொல்லவே இல்ல. சாரி ராஜு, ஒன்னுன்னு சொல்றேன். இப்போ உனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆனா என்ன, அதே பழைய ராஜு தானே. சும்மா நீ வா போன்லாம் பேசலாம், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே. என்ன பத்தி கேக்கியா? எனக்கு கல்யாணம் ஆகி ஒய்ஃப் இருக்கு ஒண்ணு, ஊர்ல தான் பொண்ணு கட்டியிருக்கேன்னு சொன்னோம்ல.
எனக்கு தெரியாம யார் அந்த பொண்ணு? அதுவும் இந்த ஊர்ல?
என் ஒய்ஃப் பேரு ராதிகா, செல்லத்தாய் அத்தை இருக்காங்கல்ல, அவங்களோட பொண்ணை தான் நான் கட்டியிருக்கேன்.
ஓ ராதிகா, நம்ம நாத்து.
ஆமா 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 ஆமா, பத்தியா நாத்துன்னு சொன்னதானே இந்த ஊருக்கே தெரியுது. என் பொண்டாடி பேரே பாதியாரு மறந்துட்டாவோ.
என்னோட ஒய்ஃப் எனக்கு நல்லாவே தெரியுமே. என்னோட ஃப்ரெண்டு சின்ன பொண்ணோட நாத்து தானே அவ. விதி எப்படியெல்லாம் நம்மள கொண்டு வந்து விட்டுருக்கு பாத்தீங்களா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்பண்டா பார்க்க போறேன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா உன்னை இந்த ஊர்ல சந்திப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ போன்ல பேசுவியா?
எங்க முன்னாடி மாதிரிலாம் யார் பேசவே மாட்டேங்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு ஒர்க் இருக்கும், அதனால நானும் அப்படியே விட்டுட்டேன்.
இனி இந்த ஊர்ல தானே நம்ம இருக்க போறோம், பிரச்சனை இல்ல, எப்பனாலும் பேசிக்கலாம்.
சரி, என்ன இந்த பக்கம்? அதுவும் பைக்ல குடத்தோட.
கொடமா அது வீட்டுல கொஞ்சம் தண்ணி இல்ல, அதனால ஒய்ஃபை கஷ்டப்படுத்த கூடாதுல்ல, நான் அதனாலதான் நான் எடுத்து வரேன்னு சொல்லி குடத்தை தூக்கிட்டு வந்துட்டேன்.
சரி குடு ராஜு, நான் தண்ணி எடுத்து வைக்கிறேன். நீ போய் ஏதாவது ஒர்க் இருந்தா பாரு. என்ன தண்ணி வர கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல, எவ்வளவு நேரம் ஆனாலும் இங்க நின்னே புடிச்சிட்டு தான் போனோம். அப்பதான் நல்லது, வீட்டுக்கு போனா சமாதானமா இருக்கும்.
ஏன் ஒய்ஃபுக்கு பயப்படுறியா?
ச்சே, நானா நான்லாம் ஒய்ஃபுக்கெல்லாம் பயப்படுறதாவது அதெல்லாம் ஒண்ணு இல்ல, என் ஒய்ஃப் தான் எனக்கு பயப்படுவா.
ஏ பாவிகளா, ரெண்டு பேரும் அப்ப ஐடியா தான் போட்டிருக்காளோ முதல்ல இருந்தே.
ஆமாக்கா, லேசன காது கொடுத்து கேட்கே என் மாமியாக்காரி சொல்லுதா, கண்ணு மூடி நல்லா சிக்குன்னு படுத்துக்கோ, எந்திரிச்சிடாத, செத்த மாதிரி கிடந்துக்கோ, உன் மர்மம் நல்லா அழுது கூப்பாடு போடட்டும், உன் மர்மம் எவ்வளவு பாசமா இருக்கா உன் மேலங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சு போயிரும் அப்படிங்கா.
எம்மா ரெண்டு வலுத்த கழுவியம்மா, எப்ப எப்படிலாம் பிளான போட்டிருக்கு.
இது இப்பதானே புரியுது. அதனாலதான் நீ 2 லட்சத்தை யார்கிட்ட கடன் கொடுத்திருக்கியா அப்படின்னு கேளுங்கக்கா நீ சொல்ல சொன்னியோ.
ஆமாக்கா, அப்ப தெரிஞ்சு போகும்ல அந்த கதை அப்படின்னு சொல்ல சொன்னேன். கிளவிய ரெண்டு அதறி அடிச்சுட்டு வா. பணம்னா பணமும் வாய பழக்கம் போவல, அதே மாதிரி பணம்னு சொன்ன உன் மாமியாக்காரி அப்படி இருந்துட்டா பாத்தியா?
ஆமா பாத்தியாடி. எனக்கு இது முதல்ல புரியலையே.
நான் என்னடா யாது திடுதிப்புன்னு எந்திரிச்சு நிக்கல, செத்தவ உயிரோட வந்துட்டாளான்னு சொல்லி பதறிட்டேன் பாத்துக்கோ.
அக்கா, உண்மையிலே உனக்கு கஷ்டமா இருக்குல்ல இப்போ? மாமியாக்காரி செத்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்களா?
ச்சே, அப்படிலாம் இல்லாட்டி அந்த அளவுக்கு நான் என்ன கல் நெஞ்சக்காரியாட்டி? அது சில நேரம் சண்டைக்கு வரும் தேட்டி, அப்பதான் சவத்தை ஒளிஞ்சு போச்சுன்னா நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன் பாத்துக்கா. ஆனா நான் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேட்டி, என் மனசார அப்படி நினைக்க மாட்டேன் பாத்துக்கா. அது போக்குல வயசான பாட்டி ஒண்ணு வீட்டுல கிடந்துச்சுன்னு வச்சுக்கேன், என் பிள்ளைகளுக்கு நல்லது தானே. நான் அக்கம் பக்கம் அங்கங்க போனேன்னு வச்சுக்கேன், என் பிள்ளைகளுக்கு துணையா கிடந்துக்கிடும். வயசான காலத்துல எதையாவது ஒண்ணா தின்னுக்கிட்டு அது போக்குல அலையும். அது ஏன்னா என் தலை மேல ஏட்டி உட்காந்துருக்கு, அது அது போக்குல உட்காந்துட்டு போகுது. 100 வயசு என்ன 150 வயசுனாலும் கிடக்கட்டு.
ஏ அப்பா, இவ்வளவு பாசமாக்க உன் மாமியா மேல?
பின்ன இருக்காதா பின்ன? நம்ம புஷ்பக்கன்னா யாரு? பாசம்ல, பாசத்துக்கு மறு மறு நம்ம புஷ்பாக்கா. ரெண்டு மூணு பழத்தை எடுத்து உரிச்சு வாயில போடலான்னு பார்த்தா எல்லாம் கூட்டமாலாம் கூடி உட்காந்துருக்காவோ. இப்ப வேற எடுத்தோம் அவ்வளவுதான், சிம்மு ஆடி போடுவோம் ஆடி.
என்ன நாலு முடி, என்ன என்ன யோசனை?
நாலு முடி வேற என்னத்தை யோசிக்கும்? பக்கத்துல பழம் நல்லா சில்லுன்னு பழுத்திருக்க, ஒரு சீப்பு பழத்தை உரிச்சு வாயில போட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கும்.
சிம்மு அப்படிலாம் ஒண்ணு நினைக்கல சிம்மு, சும்மா சும்மா.
ஏடி போகும்போது ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சீப்பு எடுத்துட்டு போங்க என்ன? ஏடி வசந்தி, நீனும் ரெண்டு சீப்பு எடுத்துட்டு போட்டி, உன் பிள்ளைக்கும் கொடு, உன் மாப்பிள்ளைக்கும் கொடு.
ஏக்கா, உன் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கும்க்கா, ரொம்ப நல்லா இருப்பியக்கா. உன் மனசே மனசு, உன் மனசு யாருக்கு வரும்?
ஏடி, என்ன எந்திரிச்சிட்ட? இருட்டி, காப்பி கீப்பி போட்டு தரேன்.
ஏக்கா, எப்பவுமே வந்து நேரத்துலக்கா வீட்டுக்கு வர போனோம். என் மாமியாக்காரி எந்த ஆளு தொலைஞ்சு போனாலும் தெரியல, அவ வீட்டுக்கு வரட்டும், அவளுக்கு 5-6 கொடை கொடுக்கணும்.
சும்மா இருட்டி, ஏதோ ஒண்ணு வயசான காலத்துல எதையோ ஒண்ணு செஞ்சு போட்டு வா. விட்டுட்டி, நானும் என் மாமியா வந்தா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன். என் போக்குல என் வேலையை பார்ப்பேன். அதே மாரி நீனும் உன் போக்குல உன் வேலையை பாருட்டி. சும்மா இருட்டி, சண்டை கட்டு போட்டுட்டு பிரச்சனையை கிளப்பிடுறத.
அக்கா, சண்டெல்லாம் போட மாட்டேக்கா, ரெண்டு இருக்கு இருக்கணும், அப்பதாக்கா பேசாம இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கா, இதே மாதிரி உன் வீட்டுல செஞ்ச மாதிரி வேற யார் வீட்லயும் போய் நீ சாவு, அங்க பிரச்சனையை உண்டு பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, அடிதான் வாங்கும்.
ஆமா, அது சரிதான் சின்ன பொண்ணு. இங்க இருக்கு இருக்குனாதான் உன் மாமியா கறியும் சரி வருவா. நீ போ, நான் பழம் வாங்கிட்டு வீட்டுக்கு போறேன்.
நானும் போயிட்டு வரேங்க, மாட்டுக்கு தண்ணி வேற வைக்கணும். நான் போக்குல போட்டு வந்துட்டேன்.
சிம்மு, எங்கூட போற?
புறவசலோட போறேன். தண்ணி வருதான்னு பார்த்துட்டு ரெண்டு கூட தண்ணியை பிடிச்சிட்டு அந்த வீட்டுக்கு போகணும்.
தண்ணி வந்து எனக்கு ஒரு போன போடு, சரியா?
சரி சரி. எட்டு நின்னு வெட்டு குத்தி எடுத்துட்டு வந்து ரெண்டு சீப்பை வெட்டி தரேன், கொண்டுட்டு போ.
நல்ல வேளை வந்ததுக்கு ஒரு வறுமடி கிடைச்சிட்டு.